Chengalpattu மாவட்டம் கழனிப்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் மற்றும் ஸ்ரீ நாகமுத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
Chengalpattu மாவட்டம் மதுராந்தக வட்டம் கழனிப்பாக்கம் கிராமத்தில் எழுந்து அருளிக்கும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் மற்றும் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விநாயகர் மற்றும் பாலமுருகன் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் கோயில் அப்பகுதி மக்களால் கோயில் புதுப்பித்து அதனை முன்னிட்டு மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் கடந்த வெள்ளிக்கிழமை துவங்கி தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்தது. திங்கட்கிழமை காலை மேளதாளம் முழங்க வானவேடிக்கைகளுடன் சர்வ சதாகம் சித்தாந்தர் ரத்னம் சிவஸ்ரீ தேவராஜ் அர்ச்சகர் தலைமை தாங்கி சாலையில் இருந்து புனித கலசங்களை ஏந்தி கோவிலில் வலம் வந்து கோயில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றினர். தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள், மகா தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். அவர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கழனிப்பாக்கம் விழாவில் கிராம பொதுமக்களும் விழா குழுவினரும் செய்திருந்தனர்.